பொருள் பணம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப தட்டுப்பாடு, சிரமம் ஏற்பட்டுச்சு இல்லையா? அது இந்த காலகட்டத்துல பூர்த்தி அடையும், நிறைவடையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து பார்த்தோம்னாக்க உங்களுக்கு பத்துக்குடையவன் ஒன்பதுல, எட்டுக்குடையவன் ஒன்பதுல, ஏழுக்குடையவன் ஒன்பதுல இருக்கிறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துல ஏழுக்குடையவன் இருக்கிறதுனாலையும் பார்த்தீங்கன்னாக்க பயணம் சார்ந்த விஷயங்கள் அல்லது மேற்படிப்புக்காக வெளியூர் மாணவர்கள் போறது, வேலைக்காக போறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு. அடுத்து கூட்டு தொழில்கள்ல பார்த்தீங்கன்னாக்க வழிகாட்டுதல் ஏற்படும், நண்பர்கள் வழிகாட்டுவாங்க. அதே போல உங்களுடைய அப்பா சார்ந்த உறவுகள்ல இருந்து வந்த தடைகள்லாம் நீங்கும், ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம கோவில் சார்ந்த